அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பகைமை உணர்வு. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அரேபிய தீபகற்பத்தில் தொழுகையாளிகள் பற்றி ஷைத்தான் நம்பிக்கை இழந்துவிட்ட போது அவர்களிடையே பிளவை உருவாக்குவதில் வெற்றி கண்டு விட்டான். இந்த செய்தி ஜாபிர் பின் அப்துல்லா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சஹீஹ் முஸ்லிமில் ஐந்து நான்கு ஒன்று ஏழு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஷைத்தான் மனிதர்களை வழிகெடுக்க நினைக்கின்ற போது, அதில் நம்பிக்கை இழந்து விடுகின்ற போது ஜனங்களுக்கு மத்தியிலே அவன் பிளவை உண்டு பண்ணி அதன் மூலம் வெறுப்பையும் பகைமையையும் உண்டு பண்ணுவான். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் உங்கள் சகோதரனை நோக்கி ஆயுதத்தை காட்டி சைகை செய்ய வேண்டாம். ஏனெனில் உங்களுக்கு தெரியாமலேயே ஷைத்தான் உங்கள் கையிலிருந்து அதை பறித்து சகோதரரை தாக்கிவிடக்கூடும். அதனால் நீங்கள் நரகப்படுகொலியில் வீழ்ந்து விடுவீர்கள். இந்த செய்தி சஹீஹ் முஸ்லிமில் ஐந்து ஒன்று பூஜ்ஜியம் நான்கு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு ஆயுதமோ ஒரு பொருளோ நம்முடைய கையில் இருக்கின்றது. பிரச்சனை என்று வருகின்ற போது அதை கையிலே வைத்து கொண்டு ஓங்குவதை போன்று சைகை செய்கின்ற ஒரு நிலை வந்தது என்று சொன்னால், அந்த இடத்திலே ஷைத்தான் உள்ளே வந்து நம் கையிலிருந்த அந்த ஆயுதம் போன்ற ஒன்றை கொண்டு நமக்கு எதிரே உள்ளவரை தாக்கிவிட்டு அதன் மூலமாக மிகப்பெரிய பகைமையை ஏற்படுத்தி விடுகிறான் என்று எச்சரிக்கை செய்யப்படுகின்றோம். உங்களுக்கிடையே பகைமையையும் பொறாமையையும் உண்டு பண்ணி அல்லாஹுவின் நினைவிலே இருந்து தொழுகையிலே இருந்து உங்களை தடுத்து விடவுமே நிச்சயமாக ஷைத்தான் விரும்புகிறான். ஆகவே நீங்கள் கவனமாக இருங்கள் என்பது போன்ற ஒரு செய்தி அல் குர்ஆன் அத்தியாயம் ஐந்து சூரத்துல் மாயிதா வசனம் தொண்ணூற்றி ஒன்றிலே இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. அவர்களுக்குள் பகைமையையும் கோபத்தையும் மறுமை நாள் வரை நீங்காதிருக்கும்படி மூட்டிவிட்டோம் என்றும் வருகின்றது. அல் குர்ஆன் அத்தியாயம் ஐந்து சூரத்துல் மாயிதா வசனம் பதினான்கிலே தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது.
இப்லீஸ் ஆகிய ஷைத்தான் சில காரணங்களை வைத்து இருவருக்கும் மத்தியிலே அவ்விருவரையும் தவறிழைக்கும்படி செய்து சொர்க்கத்திலே இருந்தும் அவ்விருவரும் இருந்த மேலான நிலையிலே இருந்தும் அவர்களை வெளியேறும்படி செய்துவிட்டான். ஆகவே அவர்களை நோக்கி, உங்களில் சிலர் சிலருக்கு எதிரியாவார், பகைவராவார், சொர்க்கத்திலிருந்து நீங்கள் இறங்கிவிடுங்கள், உங்களுக்கு பூமியில்தான் வசிக்க இடம் உண்டு, அதில் சிறிது காலம் வரை சுகமும் அனுபவிக்கலாம் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்ற இந்த செய்தி அல் குர்ஆன் அத்தியாயம் ரெண்டு சூரத்துல் பக்கரா வசனம் முப்பத்தி ஆறிலே தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. சொர்க்கத்திலே இருந்து பூமிக்கு இறக்கி வைக்கப்பட்ட ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அன்னை ஹவ்வா அம்மையார் அவர்களும் அவர்களுக்கு பின்னால் வந்த அந்த மக்களும் எப்படி வாழ்வார்கள், அதில் பகைமை உணர்வு எந்த அளவுக்கு இருக்கும் என்பதை இந்த வசனம் தெளிவுபடுத்தி காட்டுகின்றது. முதல் மனிதருடைய பிள்ளைகளே ஒருவருக்கொருவர் பகைவர்களானார்கள் என்று குர்ஆனுடைய வரலாறு சொல்கிறது. அல்லாகவே தெளிவாக தீர்ப்பு சொன்னதற்கு பின்பாக தன்னுடைய விருப்பத்தை நிறைவேற்றிக் கொள்வதற்காக வேண்டி தன்னுடைய சகோதரனையும் தந்தையுமே கூட பகைவராக அவர் எண்ணினார் என்றும் இந்த வரலாறு குறித்து வேதமறை குர்ஆன் மிக தெளிவாக பேசியிருக்கிறது. ஒவ்வொரு விஷயத்திலேயும் கவனத்தோடு நடந்து கொண்டு பகைமை உணர்வுகளுக்கு அப்பாற்பட்டு நேர்த்தியான சந்ததிகளாக, நேர்த்தியாக சமுதாயத்தினராக வாழ தலைப்பட வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்மையும் நம் சந்ததிகளையும் அருள்பாலித்து அவர்களுக்கு பகைமை உணர்விலே இருந்து பாதுகாத்து அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.